Hello friends, welcome back to our channel. நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரியே தான் வந்து சூப்பராக கொண்டு போனாங்க. இன்றைக்கி எபிசோடு பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் சோகத்தை கிளப்பி விட்டாங்க. எப்படியும் பார்த்திங்கன்னா நான் எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்துட்டு சிந்தாமணிக்கு இவங்க கை கொடுக்குறாங்க. ரோஹிணி கை கொடுத்து உனக்கு நான் இது பண்ணுறேம்மா, ஹெல்ப் பண்ணுறேம்மா, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சாப்பாடெலாம் போட்டு எல்லாத்தையும் வந்து ஊட்டி விட்றாங்க. என்னக்கா இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறேன்னு கேட்குறப்போ, இவ்வளோ வச்சு தான்டா அந்த மீனாவை நான் பழி வாங்கி ஆகணும், என்னைய தொழிலில் வந்து இது மாதிரி பண்ணால் தோக்கடிச்சா இவ்வளோ இதாக பண்ணி ஆகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எதுவும் பண்ண முடியாமல் போச்சு. இவ்வளோ வச்சு தான் நான் இனிமேட்டு எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணிக்கு வந்து அவங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க. ரோஹிணி வந்து ரொம்ப மன கஷ்டத்தில் வந்துட்டு எல்லாத்தையும் புலம்புறாங்க. இந்த முத்துவை மீனாவே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுவும் கவலைப்படாத கண்ணு, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்களா. என்னென்ன பிளான் பண்ண போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா மீனா வந்து விரட்டி விட்டுறாங்க. முத்து வந்து ரொம்ப பேசிடுறாங்களா. மீனா கஷ்டப்பட்டு ரொம்ப இதாகி மனசு உடைஞ்சு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலில் அவங்க அம்மாவை பார்த்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, என்ன மீனா சோகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே போல் அவங்க தம்பியும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன காட்சி, ஏன் சோகமாக இருக்குன்னு கேட்குறப்போ, வீட்டில் எதுவும் பிரச்சனையா, மாப்பிள்ளை எதுவும் திட்டாரா அப்படிங்கிறப்போ இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ரோஹிணி விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற, இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கு, இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, சொல்லியிருந்தா எதாவது பண்ணியிருப்பாங்க, எதுக்கு இதை மறைச்சி ஏன் இவங்க இப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாம்மா தெரில, என்கிட்ட ஒருக்கா இந்த மாதிரி உண்மை இது. சரி நீ ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறப்போ இந்த விஷயம் நடந்தது எனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படிங்கிறப்போ, ஊருக்கு நாங்கள் போயிருந்தாலும் அங்கே எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சுமா, நான் வீட்டில் சொல்லலான் இருந்தேன். சொல்லலான் இருக்கப்போ எல்லா விஷயத்தையும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நான் குடும்பத்தோடு நாங்கள் எதாவது தவறான முடிவு எடுத்துப்போம்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப பிளாக்மெயில் பண்ணி என்னால் எதுவுமே சொல்ல முடியாமல் பண்ணிட்டாங்க. நானும் சொல்ல முடியாமல் வீட்டில் அவ்வளோ தனியாக தவியாக தவிச்சேன். என்னால் எதுவுமே பண்ண முடியலம்மா. பண்ண முடியாமல் எப்படியோ ஒரு நாள் முடியாமல் நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன். அன்றைக்கி எப்படியோ மாப்பிள்ளைக்கு இவருக்கு ஆமாம் தெரிஞ்சு வீட்டில் வந்து சண்டை போட்டாருமா, ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுமா, அவங்களே வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. ஐயோ பாவம் அந்த பொண்ணு எங்கேம்மா போகும் அப்படின்னு கேட்குறப்போ, அந்த பண்ண தப்பு கரெக்டு தான்மா, போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தம்பி சொல்கிறாங்களா. நீ சும்மாறா, நீ எதுக்கு பேசுகிற, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு இப்போ எங்கே தான் போகும் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கப்போ தெரிலம்மா, அவங்க எங்கேயாவது போய் தொலையட்டும் அப்படிங்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மீனாவும் ரொம்ப புலம்பிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி முத்து வந்து பேச மாட்டேங்கிறாரு, ரொம்ப வீட்டில் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, மாமாவும் பேச மாட்டேங்கிறாங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரி மீனா நீ எதுவும் கவலைப்படாதவா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லா விஷயத்தையும் பேசிக்கிட்டு இருக்கப்போ அண்ணாமலை வராரு. ஐயோ சம்மந்தி வாங்க சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. வீட்டில் உட்கார வச்சுட்டு, மாமா இது வந்து மாமா அப்படிங்கிறப்போ, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா, அந்த சமயத்தில் என்னால் என்ன சொல்கிறேனே தெரில, நீ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு எனக்கு தெரியும், ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன்னா நீ அதை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்ட, ஆனாலும் இது பெரிய தப்புமா, நீ எப்படியா சொல்லியிருக்கணும், பரவாயில்ல தெரிஞ்சிருச்சு விடு, என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரில, முத்து உங்கூட சண்டை போட்டான்னு கேள்விப்பட்டேன், நீ எதுவும் கவலைப்படாதம்மா, அவன் கண்டிப்பாக வந்து உன்கிட்ட பேசிடுவான், அதுக்கு நான் பொறுப்புமா அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரா. சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு சரி நம்ம பார்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க.
அதே போல் கிளம்பியும் போயிடுறாங்க. சரி நீ பா அப்புறம் வாட்டிக்கு வீட்டுக்கு வா மீனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதும் அப்படியே மீனா வந்துட்டு சோகமாக நடந்து போயிட்டுருக்காங்களா. பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டரில் போயிட்டுருக்கப்போ ஒரு கார் குறுக்கில் வந்து நிற்கிது. பார்த்தா சிந்தாமணி வந்து நிற்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீ எதுக்கு இப்போ இங்கே வந்து அப்படின்னு கேட்குறப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டே, நீ இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருந்தல்ல, உனக்கு பெரிய ஆப்பா ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு, பொறுத்திருந்து பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சும்மாவே விட மாட்டேன், உன் புருஷன் முத்துவும் அடுக்கு உன்னையும் முதல்ல நீ தான் எனக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன், உங்கள் ரெண்டு பேரையும் அழிக்கிறதுக்காக ஒரு அஸ்திரம் என்கிட்ட இருக்குது, அதை தான் நான் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டிட்டு போகிறாங்களா. மீனா ஒன்றுமே புரியாமல் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் போய் சோகமாக உட்காந்துருக்காங்க. முத்துட்டு இந்த விஷயத்த சொல்லலாம் பார்க்குறப்ப அவர் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்களா. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்கு. முத்துட்ட சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும், என்ன பண்ண போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.